ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த மே மாதத்தில் 17ஆம் தேதி ஒன்று வருது, 31ஆம் தேதி ஒன்று வருது. இன்னும் 2 பஞ்சமி இருக்குது. ரெண்டுக்குமே சேர்த்து தான் ஒரே அப்டேட்டாக போட்டிருக்கேன். நீங்கள் பெயர்கள் கொடுக்குறவங்க 2 பஞ்சமிக்கும் சேர்த்தே வந்து நீங்கள் பெயர்கள் கொடுத்துடலாம். ஏன்னா அடுத்தடுத்து போட வேண்டிய வருன்றதுனால நான் ஒரே அப்டேட்டாக போட்டிருக்கேன். ஸோ வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியலனா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் ஒரு 2 டேஸ் தான் டைம் இருக்குது, சரிங்களா? 16ஆம் தேதியோட லாஸ்ட் டேட். 16ஆம் தேதி வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வந்துருக்கவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, அதோட ப்ரொசீஜர் என்ன, அதுக்கு எப்படி ஃபார்மாலிட்டிஸ், எப்படி பெயர்கள் கொடுக்கணும், இதெல்லாம் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரியலனா ஆல்ரெடி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி நிறைய பதிவுகள், நிறைய பேரோட அனுபவங்கள் நிறைய இருக்குது. நேற்று போட்ட வீடியோவில் கூட நான் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். சில சிஸ்டர்ஸ் என்கிட்ட கேட்டிருந்தீங்க மெசேஜில், அக்கா இது நம்ம நவமூலிகை பண்ணுறது தானே அதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுதான் நேற்று நான் ஷேர் பண்ணியிருந்த பிக்சர்ஸ் வந்ததெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ சில பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, புதுசாக பார்த்துருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, பட் அதுதான். அதே போல் இந்த வீடியோ பார்க்குறவங்க புதுசாக இருக்கீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, பட் நாங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும், நாங்களும் இதுக்கு பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறவங்க அவசியம் ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க. கோத்திரம் தெரிஞ்சதுன்னா கோத்திரமும் போட்டு அனுப்புங்க, மறந்துடாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஓ, இப்படியெல்லாம் இந்த ட்ரிக்கெல்லாம் இருக்கா, ஐயோ இவ்வளோ நாள் இதை தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும் அந்த விஷயம். ஏன்னா ரொம்ப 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 பெனிஃபிட்டான ஒரு விஷயம். இதை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பித்து ஒரு 48 மணி நேரத்தில் விடை கொடுக்கணும்னா பாருங்களேன், அவ்வளோ பவர் வந்து இதில் இருக்குது. ஸோ என்ன அந்த ட்ரிக் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ சகோதரி என்ன சொல்கிறாங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ஆக்சுவலாக மனசில் நினச்சதுக்கே வாராகி அம்மா பலன் கொடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும் சிஸ்டர். எங்கள் டிரைவர் காலைல பயங்கரமாக அழுதாரு, நாங்கள் பயந்துட்டோம். அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணி பேசும்போது ஃபோன் வந்து திருட்டு போயிடுச்சு. ஃபோனை எடுத்தவர் தான் நாங்கள் கால் பண்ணும்போது எடுத்திருந்திருக்காரு. ஸோ அது அழுகை இல்லை, ஓலம், சம்திங் லைக் என்ஜாய்மெண்ட் ஏதோ கத்திருக்காங்க போல் இருக்கு. அப்புறமா எங்கள் டிரைவர் வேற நம்பர், அவங்க பையன் நம்பர்லேருந்து கால் பண்ணி சொன்னார், எனக்கு கையில் அடி, நாளைக்கு நான் வரேன், பிரச்சனை இல்லை, நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னாரு. நான் ரொம்ப பயந்துட்டேன், அவருக்கு வேற எதுவும் ரொம்ப பெரிய ஹெல்த் இஷ்யூ உண்டு, மைனர் இதுதான், பிரச்சனை இல்லை. அதான் என்ன சொல்ல வந்தேன்னா, இது நீங்கள் பதிவு பண்ணுறதுனாலும் பண்ணுங்க. இது நிறையா வாராகியம்மா கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து கை மேலே பலன். நான் ரொம்ப காலையில் ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா எனக்கு இது எக்ஸாம் டைம் வேற, இங்கே இந்த ஒரு மாதத்துக்கு நான் வேற டிரைவரை தேட முடியாது. என் மைண்ட் ஒரு மாதிரி கம்ப்ளீட்டாக டவுன் ஆயிடுச்சு, ட்ரெயின் ஆயிடுச்சு காலையிலவே. என்னடா இது இப்படி ஆயிடுச்சு, அவரையும் நினச்சும் கஷ்டமா இருந்துச்சு. எனக்கும் எக்ஸாமுக்கு வேற டிரைவர் தேட முடியாது, அவருக்கும் ரெக்கவர் ஆகணும், என் பசங்களும் சரியாக ஸ்கூலுக்கு போகணும், இதெல்லாம் என் மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. வித்தின் 45 மினிட்ஸ் கூட ஆகலை, அதுக்குள்ளே வந்து அவரே கால் பண்ணி பேசிட்டார் அவங்க பையன் நம்பர்லேருந்து. நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டாரு. எனக்கு சத்தியமாக வாராகி என் கூடவே இருக்காங்க, அதை நான் எப்பவுமே உணர்றேன். இது நீங்கள் உங்களுக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா உங்கள் மூலமாக தான் நான் நல்லாவே கும்பிட ஆரம்பித்தேன். எவ்ரி பஞ்சமி கட்டுறேன். பட் மனசில் நினச்சேன் இவருக்காக கட்டணும்னு நினச்சேன். நினச்சிட்டு சரி கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தேன். இந்த ஃபோன்லாம் பேசிட்டு இருந்தேன் என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்காக. அதுக்குள்ளே இந்த ரிசல்ட்டே வந்து நினச்சதுக்கே பலன் கொடுத்துட்டாங்க.
நன்றி சிஸ்டர், எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க சொல்கிறத அன்றைக்கி கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இவங்க வந்து மலேசியாவில் இருக்காங்க. இவங்களோட டிரைவரோட செல்லு வந்து தொலைஞ்சு போய் ஒரு ப்ராப்ளம் வந்து ஆயிடுச்சு. இவங்களுக்கும் கையில் ஒரு அடிபட்டு அந்த டிரைவருக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து ஆயிடுச்சு. அந்த சுச்சுவேஷனில் அந்த சிஸ்டர் நவமூலிகைக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்க ஒரு சிஸ்டர் டக்குன்னு அந்த பிரச்சனை ஆகவும் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் எமர்ஜென்சி, அவருக்கு வேறு என்ன ஆச்சுன்னே தெரியல, இப்படி ஆயிடுச்சு, எப்படியாவது அவர் சரியாயிடணும், ஏதாவது இந்த பிரச்சனை வந்து சரியாகணும், நீங்கள் ஃபஸ்ட்டு அவர் பேரை நவமூலிகையில் சேர்த்துக்கோங்க அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு என்கிட்ட சொன்னாங்க. சரிங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அவங்க பேர் வந்து எடுத்துட்டோம். எடுத்து முடிச்சு கொஞ்ச நேரத்தை மறுபடியும் ஃபோன் பண்ணி, thank God sister, நம்ம நினச்சதுக்கே அம்மா வந்து பலன் கொடுத்துட்டாங்க, இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க மறுபடியும் கூப்பிட்டு இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு சொன்னாங்க. நிஜமாவே என்னென்னா மனசில் நினச்சாலே வராகி என்னை நடத்தி கொடுத்துட்றா அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அதெல்லாம் சொல்ல தெரில எனக்கு. ஆனால் அவங்களோட சக்தி அது ஒரு தனி சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் தான் இருக்குது. உண்மையாகவே நம்ம அவங்க நம்புறதுக்கான விடை தான் இது எல்லாம். அதனால் வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள். வராகமூர்த்தி குருவேசனம், வராகமூர்த்தி சித்தரையா அவருக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இப்போ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். விநாயகர் வழிபாடு எல்லாரும் தொடர்ந்து பண்ணிட்டுருப்பீங்க. பர்டிகுலராக நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ விநாயகர் வழிபாடுங்கிறது நம்ம போகிற வழியில் ஏதாவது விநாயகர் கோவில் இருந்துச்சுன்னா அவரை மனசார நினச்சிட்டு போவோம். சில பேர் வந்து பர்டிகுலராக அந்த நாளில் போய் நீங்கள் கும்பிட்டு வருவீங்க. பர்டிகுலராக புதன்கிழமை அன்னைக்கு விநாயகர் வழிபாடு பண்ணுறது பல வகையிலும் நன்மை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. விநாயகர் வழிபாட்டில் இது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான வழிபாடு அப்படிங்கிற மாதிரி sithargal குறிப்பில் நிறைய கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நம்ம சொல்ல போகிற வழிபாடு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ உங்களுக்கு எமர்ஜென்சியாக ஒரு பணம் வேணும், எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு 2 நாளில் ஒருத்தங்களுக்கு நான் ஒரு 50,000 கொடுத்தே ஆகணும், எனக்கு எப்படியாவது கிடைக்கணும், நான் பல பேர்த்திட்ட சொல்லி வச்சுட்டு எனக்கு எப்படியாவது கிடைக்கணும், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதை நடத்தி கொடுத்துரும். அந்த மாதிரியான ஒரு மேஜிக் பண்ணுமா. இன்னும் சில விஷயம் சொல்லணும்னா, கையில் பணத்தை வச்சுருப்பாங்க. திடீர்னு ஒரு 5 லட்ச ரூபாய் என் கையில் இருக்குது, ஆனால் இந்த பணத்தை நான் என்ன பண்ணுறது? ஒரு நகை எடுக்கலாமா, இல்லை ஒரு தொழிலை இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லை கடன் கொடுக்க வேண்டாங்க கடன் கொடுத்து முடிச்சிடலாமா, இல்லை வேறு ஏதாவது குழப்பங்கள் உங்கள் மன ரீதியாக உடல் ரீதியாக வேறு ஏதாவது ஒரு குழப்பங்களில் வந்து நீங்கள் தள்ளப்பட்டிருக்கீங்க, ஒரு சரியான முடிவெடுக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்கேன், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது செம சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகுமாமாங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கிறது விநாயகர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எமர்ஜென்சியாக ஒரு 48 மணி நேரத்தில் எந்த விஷயம் நடக்கணும்னாலும் சரி, ஒரு பணம் வேணும்னாலும் சரி, உங்கள் குழப்பங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னாலும் கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன் வந்து இப்படி சொல்கிறாங்கன்னா, இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா முருங்கை மரம். முருங்கை மரம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா முருங்கை மரத்தை வாங்கிட்டு வந்து வைக்க சொல்லுங்க. சாரி, முருங்கை மரத்தோட குச்சி.
குச்சின்னா அந்த முருங்கை இலை இருக்கு இல்லைங்களா, முருங்கைக்கீரை நம்ம வாங்குவோம் இல்லையா, அந்த தண்டுன்னு சொல்லுவாங்க. முருங்கை தண்டு கிடைச்சாலும் பரவாயில்ல, அது முருங்கை மரத்தோட குச்சி கிடைச்சாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒன்று நமக்கு இருந்தால் போதும். ஏன்னா நம்ம வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, முருங்கைக்கீரையை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிட்டு அந்த தண்டு சில பேர் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வேண்டான்னு தூக்கி போட்டுருவாங்க. அந்த குச்சியாட்டம் இருக்கும்ல அந்த தண்டு, அது நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த தண்டு நமக்கு இருந்தாலே போதும். இது வந்துட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு பணம் வேணும்னா அந்த பணத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணலான்னு. அப்போ ஒரு பேப்பரில் நீங்கள் என்ன பண்ணணுமா, என்ன விஷயம் உங்களுக்கு நடக்கணுங்கிறத அந்த விஷயத்தை அந்த பேப்பரில் வந்து எழுதணுமா. அதாவது எனக்கு இந்த இன்னும் 2 நாளில் 48 மணி நேரத்தில் இதை விடை கொடுக்குங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா 48 மணி நேரத்துக்குள்ளே எனக்கு 2 நாளைக்குள்ளே எனக்கு ஒரு 50,000 வேணும். அதே போல் இந்த ஒரு குழப்பமாக ஒரு விஷயம் எனக்கு குழப்பமாக இருக்குது, அந்த குழப்பத்துக்கான விடையும் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் எழுதி அந்த பேப்பரை என்ன பண்ணணுமா, அந்த முருங்கை தண்டுன்னு சொன்ன இல்லைங்களா, முருங்கை குச்சின்னு சொன்ன இல்லையா, அந்த பேப்பரை அந்த குச்சியில் ஒரு நூல் போட்டு சுற்றி வச்சுருங்க. ஒரு மஞ்சள் நூலோ இல்லை பச்சை நூலோ ஏதாவது ஒரு நூல் போட்டு அந்த குச்சியில், முருங்கை குச்சியில் அந்த பேப்பரை சுற்றி உங்கள் வீட்டு பூஜை அறையில் அப்படியே வச்சுருங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சா போதுமாமாங்க, வேறு எதுவும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் இந்த பணம் கேட்டீங்க இல்லையா, 2 நாளில் கிடைக்கணும்னு, அந்த பணம் எங்கேருந்தாவது உங்களுக்கு கிடைச்சிருமா. இன்னொன்று அந்த குழப்பமாக இருக்குன்னு சொன்னாலே அந்த மனநிலைமை அதையும் வந்து சரி பண்ணி விட்டுருமா. அப்படி என்ன இதில் அற்புதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருங்கை மரம் வந்துட்டு வேதாளங்கள் குடியிருக்கிற ஒரு இடமா வந்து சொல்கிறாங்க. நமக்கு பழமொழி கேட்டிருப்போம் இல்லையா, வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் என்னென்னா, வேதாளங்கள் வந்து முருங்கை மரத்தில் தான் இருக்கும். அந்த முருங்கை மரத்தில் அந்த வேதாளம் தங்கியிருக்கு பார்த்தீங்களா, அந்த வேதாளம் ஒரு பூதகணம். பூத கணங்களுக்கெல்லாம் தளபதி யாருன்னா விநாயகர். ஸோ அதனால தான் வந்துட்டு நம்மளோட வேண்டுதலை முருங்கை மரத்திட்ட சொல்லணும். முருங்கை குச்சிக்கிட்ட சொன்னாலே போதுமாமா. அதுக்கிட்ட சொல்லி நம்ம வேண்டுதல் வச்சாலே அந்த விநாயகர் வந்துட்டு என்ன பண்ணுவாராம், அந்த வேதாளம் இருக்கு இல்லைங்களா, முருங்கை மரத்தில் தங்கியிருக்கிற வேதாளத்துக்கு வந்துட்டு அந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுன்னு சொல்லிட்டு விநாயகர் வந்துட்டு கண்ணுக்கு தெரியாத அந்த வேதாளத்துக்கு உத்தரவிடுவாராம். அப்போ அந்த வேதாளங்கள் அவரோட கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுக்குமா. இப்போ இந்த வேதாளங்கள் என்ன பண்ணுமா, நம்ம சொன்ன அந்த பிரச்சனை, நம்ம என்ன எழுதி வச்சிருக்கோம் அந்த பிரச்சனையில கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு விடையை தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து விநாயகர்கிட்ட சொல்லிருமா. நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம் அந்த வேலையன்னு, அவர் சொன்ன வேலையை செஞ்சுருவாங்களாம். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, புதன்கிழமை அன்னைக்கு இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சியாக நடக்கணும் அப்படின்னா உடனே நான் சொன்ன விஷயத்த பண்ணுங்க. முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா அதில் இருக்க அந்த கீரை எடுத்துகிட்டு அந்த தண்டு மட்டும் எடுத்துகிட்டு நான் சொன்ன மாதிரி பேப்பரில் எழுதி இப்படி கட்டி வச்சிருங்க. மனசில் என்ன குழப்பம் வந்தாலும் சரி, ஏதாவது நடக்கும்னு இருந்தாலும் அந்த 2 நாளுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு விடையை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. இது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. ஆரம்ப காலத்தில் பெரியவங்கெல்லாம் இதை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த காலத்துலலாம் இதெல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதனால் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.